நெல்லை மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி நிலையத்தில் உதவி மாவட்ட அலுவலர் கார்த்திகேயன் தலைமையில் பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் அனைவரும் ஆர்வத்துடன் பங்கேற்றார்கள். பொங்கல் விழா நிகழ்ச்சியில் நிலை அலுவலர் போக்குவரத்து சுந்தரம் மற்றும் தீயணைப்புத்துறை பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
அண்ணா க தீ வைங்க கொஞ்சம் நல்லா. அண்ணா இங்கே அப்படியே கிண்டிட்டே இருங்க சார். இங்கே பாருங்க சார், லேசாக இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க.
வேறு வேறு போய்ட்டு.
அப்படியே அந்த ஃபுல்லாக அந்த கரும்பூரம் காமிச்சிடலாம்.